வணக்கம். Adippadai kalvi channel கணிதம் 3 ஸ்தான கூட்டல் கணக்கை பார்ப்போம். ஒன்று வலது பக்கம் உள்ள ஒன்று ஸ்தானத்திலிருந்து எண்ணுவோம். 1 1 மனசில் வச்சுக்கிறோங்க. அடுத்து 4 4 விரல் எடுத்துக்கிட்டு 2 3 4 5 5 மனசில் வச்சுட்டு அடுத்து 7 விரல் எடுத்துக்கிறோங்க. 6 7 8 9 10 11 12 12க்கு 2 இந்த ஒன்றை 10 ஸ்தானத்துக்கு நேராக போட்டுக்கிறோங்க. இப்போ கூட்டுங்க. 3 மனசில் வச்சுக்கிறோங்க. 3 0வும் 0வுக்கு மதிப்பு இல்லை, 3 தான். 3ஓட 4 கூட்டும்போது 4 5 6 7, இந்த 1 1 8. அடுத்து 2 மனசில் வச்சுக்கிட்டு 3 3 4 5, அதுக்கப்புறம் 2 6 7, கூட்டுத்தொகை 782. அடுத்த கணக்கு வலது பக்கம் உள்ள ஒன்று ஸ்தானம் 7 மனசில் வச்சுக்கிறோங்க. மேலே இருக்க 3 கூட்டுவோம். 8 9 10, அடுத்து 2 11 12, 12க்கு ஒன்று ஸ்தானம் 2, 10 ஸ்தானத்துக்கு நேராக 1. இப்போ 3 மனசில் வச்சுக்கிட்டு 7 கூட்டுவோம். 4 5 6 7 8 9 10, இந்த 1 சேர்த்து 11. மீதி ஒன்றை 100 ஸ்தானத்துக்கு நேராக போட்டுருவோம். இப்போ 2 மனசில் வச்சுக்கிட்டு 1 கூட்டினோம்னா 3, அடுத்து 5 கூட்டினோம்னா 4 5 6 7 8, இந்த ஒன்றையும் சேர்த்து 9, 912 கூட்டுத்தொகை. மறுபடியும் கணக்கை பொறுத்தளவு பயிற்சி தான் முக்கியம், முயற்சியும் முக்கியம். திரும்ப திரும்ப செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.